Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் கத்திரிக்காவை வச்சு ஒரு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நீங்கள் ஒயிட் ரைஸோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். பிரியாணி, வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாங்க. அது மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கூடையும் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. செய்கிறதுமே ரொம்பவே ஈஸி தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் நல்லா ஒரு கையளவுக்கு பூண்டை தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. கூடவே 3 பச்சை மிளகாய், மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியாக 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக பாருங்கள், நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அந்த காம்பு பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை பாதியில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. முழுசாக கட் பண்ண வேண்டாம். அந்த காம்பு பகுதி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் பாதியை விட்டுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே எல்லா கத்திரிக்காயிலையும் ஃபஸ்ட்டு அந்த காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு கத்திரிக்காயை இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. இது எதுக்கு கட் பண்ணுறதுனா உள்ளே பூச்சி ஏதாவது இருக்காங்கிறத பார்க்குறதுக்காக தான். கட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு இடிகள் இல்லைனாக்கா மத்து வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தட்டினா போதும், ரொம்ப தட்ட வேண்டாம். இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லா கத்திரிக்காவையும் கட் பண்ணிவிட்டு உள்ளே பூச்சி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை தட்டினாலே போதும், நல்லா ஓரளவுக்கு மசிஞ்சு மாதிரி ஆகிடும். இப்போது இந்த மாதிரி தட்டின கத்திரிக்காவை அப்படியே வைக்காதீங்க. அப்படியே வச்சா நிறம் மாதிரி கருத்து போகும். அதனால் அந்த கத்திரிக்காவை அப்படியே தண்ணியில் சேர்த்து வச்சுருங்க. அப்போ தான் நிறம் மாறாமல் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். பாருங்கள், எல்லா கத்திரிக்காவையும் நான் தட்டி தண்ணியில் சேர்த்துருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடிய கத்திரிக்காயை தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. அந்த கத்திரிக்காய் ஓரளவுக்கு வேகணும். வெந்து அந்த தோலோட நிறம் மாறிட்டு லைட்டாக அந்த தோலெல்லாம் சுருங்கும். அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், கத்திரிக்காயோட நிறம் மாறி ஓரளவுக்கு வெந்துருச்சு. தோலும் ஓரளவுக்கு சுருங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதும் இதை அப்படியே ஒரு பக்கமாக வைங்க, இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விடுங்க. கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட ஒரு வெங்காயத்தை பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு வெங்காயம் ஓரளவுக்கு சாஃப்டாகணும். அது வரைக்கும் கலந்து கொடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. மிளகாவும் நல்லா செவந்துருச்சு பாருங்கள்.
இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து கொடுங்க. நம்ம பூண்டு தக்காளி எல்லாத்தையும் பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்குறோம் இல்லையா, அதனால் அந்த பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு அந்த தண்ணி எல்லாம் வற்றிட்டு எண்ணெய் பிரியணுங்க. அது வரைக்கும் இதை நல்லா குக் பண்ணுங்க. பாருங்கள், மசாலா நல்லா வெந்திருக்கு, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். நீங்கள் நார்மல் மிளகாய்த்தூள் சேர்க்குறீங்கன்னா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், இது வீட்டிலேயே அரைச்சதுங்க. உங்ககிட்ட இது இல்லைன்னா சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம், அந்த மசாலா வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயிலேயே வேக விடுங்க. மசாலா வெந்து எண்ணெய் பிரியட்டும். பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலா நல்லா வெந்து வந்திருக்கு, திக்காகி இருக்குது பாருங்கள். எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா மசாலா வேக டைம் எடுக்குங்க, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா கத்திரிக்காய், அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கத்திரிக்காய் அந்த மசாலாவோட நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கத்திரிக்காய் மசாலா எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே கத்திரிக்காய் ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க, பாதி தான் இன்னும் வேகணும். அதனால் தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம், அது வேக தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எனக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சரியாக தான் இருந்துச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டுருவோம். மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. கத்திரிக்காவும் வேகணும், எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வரணும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கத்திரிக்காவும் முழுமையாக வெந்துட்டு அந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேகணுங்க. அந்த காம்பு பகுதி வேக டைம் ஆகும், அதனால் நல்லா செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு கறி மசால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சிக்கன் மசாலா, கரம் மசாலா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா கலந்து விடுங்க. அந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். இந்த கிரேவியை தட்டி போட்ட கத்திரிக்காய் தொக்குன்னு சொல்லுவாங்க, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புன்னு சொல்லுவாங்க. ஒரு தடவை இந்த மெத்தடில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.